ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். aandaal முப்பது thiruppavai பாசுரங்கள் பாடினாள். அந்த பாசுரங்களில் பலனாக, அந்த நோன்பிற்கு பலனாக கண்ணனெம்பெருமாண்டம் பறை வேண்டும் என்று கேட்டாள். அது எத்தகைய பறை அப்படிங்கிறத முதல்ல வந்த பாசுரங்களில் வெளிப்படையாக சொல்லாமல் இருபத்தி ஒன்பதாவது பாசுரமான சிற்றம் சிறுகாலை பாசுரத்தில் கண்ணனெம்பெருமானுக்கும் நமக்கும் அது என்ன பறை என்பதை தெளிவுபடுத்தினாள். அது என்ன பறை அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணனெம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேணும். கண்ணனெம்பெருமானுக்கு கைங்கரியத்தை செய்து, ஆமா எல்லாருமே நினைக்கிறது தானே, பெருமாளுக்கு நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட கைங்கரியம், எப்ப செய்யணும், இந்த பிறவியில செய்யணுமா அடுத்த பிறவியில செய்யணுமா, எப்ப செய்யணும் அப்படிங்கிறது அதையும் தெளிவுபடுத்துகின்றாள் aandaal. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும். அப்போ எற்றைக்கும் ஏழேழு பிறவி, எற்றைக்கும்னா எப்போதுமே பண்ண வேண்டும், ஏழு ஏழு பிறவிக்கும்னா ஏழு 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 ஏழும் பதினான்கு பிறவியா, ஏழு இன்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது பிறவியா, ஏழு பக்கத்துல ஏழு எழுபத்தி ஏழு பிறவியா அப்படிங்கிறத ஒரு சந்தேகம் அனைவருக்கும் எழக்கூடியதே. அப்போ எத்தனை பிறவி, ஏ ஏழு ஏழு பிறவின்றது எத்தனை, பதினாலா நாற்பத்தி ஒன்பதா எழுபத்தி ஏழா அப்படிங்கிறது. ஆனா aandaal அழகாக காட்டுகின்றாள். அதுல பதினான்கும் அல்ல, அதுல நாற்பத்தி ஒன்பதும் இல்லை, எழுபத்தி ஏழும் இல்லை. கண்ணனெம்பெருமான் நம்மை உஜ்ஜீவிக்க பலவித அவதாரங்கள் பிறவிகள் எடுக்கின்றான், எல்லாருக்கும் தெரியும். அப்படி எடுக்கக்கூடிய எழக்கூடிய ஒவ்வொரு பிறவியிலும், அதாவது கண்ணனெம்பெருமான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிறவியிலும் aandaal என்ன கேட்கின்றாள் என்னால், அந்த பிறவியிலும் நாங்கள் கைங்கரியம் செய்ய வேண்டும், அப்படிப்பட்ட கைங்கரியத்தினை எனக்கு கொடு, அதைத்தான் பறை அப்படிங்கிறான். எப்படின்னா மகாலட்சுமி இருக்கா, மகாலட்சுமி கண் எம்பெருமான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அவதாரங்களிலும் கூடவே இருக்கா. மகாலட்சுமி இல்லாத அவதாரமே கிடையாது. மகாலட்சுமி இல்லாம எந்த அவதாரமும் கிடையாது. ஒரு சில அவதாரங்களில் வெளிப்படையாக தெரிகின்றால், ஒரு சில அவதாரங்களில் தெரிவதில்லை. ஆனால் மகாலட்சுமி இல்லாமல் எம்பெருமானுடைய ஒரு அவதாரமும் நிகழவில்லை.
ருக்மணியா அவதரிச்ச போது இதை இன்னும் ஸ்பஷ்டமாவே மகாலட்சுமி இதை வெளியிடுகிறாள். என்ன வெளியிடுகிறாள்னா, ருக்மணிக்கும் சிசுபாலனுக்கும் திருமணம் ஏற்பாடு ஆகியிருந்தது. ருக்மணி என்ன பண்றா, ஒரு கடிதம், காதல் கடிதத்தை எழுதி ஒரு துவஜனிடம் கொடுத்து அனுப்புகின்றாள். இதை எடுத்து சென்று கண்ணனம்பெருமானிடம் கொடுத்து விடு அப்படின்னு. அதுல ஏழு ஸ்லோகத்தை எழுதுறா. அழகா முதல்ல வர்ணிக்கிறா, எப்படி புவன சுந்தரா அப்படின்னு ஆரம்பிச்சு ஒண்ணுன்னா சொல்லிட்டு வரும்போது கடைசியா, கண்ணா நீ மட்டும் காப்பாத்தலைன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா, நான் என்னை மாய்த்து கொள்வேன், உயிர் தரிக்க மாட்டேன், உயிர் நான் வாழவே மாட்டேன். அதுக்காக நான் உயிர் வாழாம இப்ப உயிரை விட்டுட்டு அதோட போயிடுவேன் அப்படின்னு நினைச்சிடாத. நூற்றுக்கணக்கான பிறவிகளில் முயன்று கொண்டே இருப்பேன், உன்னை அடைவதற்காக உமது அருளை பெறுவதற்காக நான் முயன்று கொண்டே இருப்பேன். எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் எப்படி நான் ஒவ்வொரு பிறவியிலையும் உன்னை விடவே மாட்டேன், உன்னை அடைவதற்காக செய்து கொண்டே இருப்பேன். என்னான் செய்கேன் யாரே கலைகன் என்ன என் செய்கின்றாய், உன்னால் அல்லால் யாவராலும் ஒன்னும் குறைவேண்டேன், கண்ணார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய் அடியேன் அருவானால் அப்படின்னு ஆழ்வார் சொல்லியிருக்கா மாதிரி நான் உன்னை விடவே மாட்டேன். எத்தைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உன்னை விடாமல் உன்னை உன்னை திருமணம் புரிந்து கொள்வதற்காக நான் உன்னை அடைவதற்காக முயன்று கொண்டே இருப்பேன் அப்படின்ற. அப்போ நாம் நம் நாம் அடையக்கூடிய எல்லா பிறவிகளிலும் கண்ணனை அடைந்து கண்ணனுக்கு கைங்கரியம் பண்ணுவதா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. ஆனா அதையும் சொல்லலைங்க. aandaal அவ்வளவு விளக்கமாக சொல்லுகின்றாள். எத்தைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும்னா நம்முடையது அல்ல. ஏன்னா இந்த ஜீவாத்மா ஒரே ஒரு தடவை தான் இந்த பிறவி இறப்பு சூழல்ல அந்த கடல்ல வந்து மூழ்கி இருக்கு. ஆனா அதை எடுக்கிறதுக்கு நாம இதுல இருந்து இந்த பிறவியிலிருந்து மீள்வதற்கு பிரயத்தனம் செய்கின்றோம். ஆனா நம்மை விட அதிகமாக பிரயத்தனம் முயற்சி செய்பவன் யாருன்னா எம்பெருமான் தான். இதை வழக்கத்தில் சொல்லுவதுண்டு, உடைமைக்கு ஒரு முழுக்கு, உடையவனுக்கு ஒன்பது முழுக்கு. இது என்னன்னா, ஒரு புது மன தம்பதி ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயின்றிருந்தது. அவ நகரத்துல இருந்தா. ஆனா அந்த பெண்ணுடைய மாமியார் எப்பவும் ஆச்சாரசீலராக அந்த கிணத்திலிருந்து தண்ணி இறைத்து தான் பயன்படுத்த வேணும் அப்படின்னு இருக்கா. தினமும் அந்த மாட்டு பெண்ணுகிட்ட என்ன சொல்றா, நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா, கிணத்துல இருந்து தண்ணி எடு அப்படிங்கிறா. இவளா நகரத்து பெண், இதே மாதிரி நடக்கிறதே அப்படின்ட்டு விருப்பம் இல்லாம ஏதோ பண்ணிட்டு இருக்கா. அவ பண்ணும்போது அந்த வாளி வந்து கிணத்துக்குள்ள விழுந்துடுறது. எது கிணத்துக்குள்ள அவ தண்ணி எடுத்துட்டு இருந்தா அந்த வாளி விழுந்துடுறது. விழுந்த உடனே மாமியார் என்ன சொல்லிட்டா, அந்த கணத்தை அந்த வாளி இல்லாம ஆத்துக்குள்ள வீட்டுக்குள்ள வரவே கூடாது, நீ வெளியே நில்லு அப்படின்ட்டா. இப்போ கணவன் வருகிறான். கணவன் வரும்போது கணவன் கிட்ட சொல்லி அழறா, இதே மாதிரி அம்மா வந்து என்ன பண்ணிட்டா, வாளி நான் தண்ணி எடுக்கும்போது கீழே விழுந்துடுத்து, கணத்துக்குள்ள விழுந்துடுத்து, அது இல்லாம உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா அப்படின்றா.
இப்போ புதுமண தம்பதி இல்லையா, கணவன் என்ன பண்றார், தன்னுடைய ஹீரோயிசம் அப்படிங்கிற இதுல காமிக்கணுன்றக்கா, நீ வா நான் எடுத்து தரேன், உனக்கு பக்கெட்டு தானே, அந்த வாளி தானே நான் எடுத்து தரேன் அப்படின்ட்டு நேரா கணத்துக்குள்ள குதிக்கிறார். கணத்துக்குள்ள குதிச்சு ஒண்ணுன்னா எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்தா பழைய சோப்பு டப்பா வருது, குடம் வருது, இதே மாதிரி ஒவ்வொன்றா எடுக்கிறார். ஒன்பது முழுக்கு போட்ட பிறகு அந்த வாளியினை கண்டுபிடிச்சிட்டார். வாளியை கொண்டு வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தார். இதைத்தான் உடைமைக்கு ஒரு முழுக்கு உடையவனுக்கு ஒன்பது முழுக்குன்னு சொல்றான். அதாவது அந்த வாளின்றது உடைமை பொருள். அந்த பொருள் எத்தனை தடவை உள்ள மூழ்கித்து அந்த தண்ணிக்குள்ள கணத்துக்குள்ள மூழ்கி வந்து ஒரே ஒரு தரம் தான். ஆனா அந்த வாளியை உடைய எஜமானன் யார்? இந்த புதுமண தான் புதுமண மாப்பிள்ளை. அவர் எத்தனை தடவை மூழ்கினார்? ஒன்பது தடவை மூழ்கி அந்த வாளியை கொண்டு வந்தார். இதே தான் நம்ம வாளி மாதிரி நம்ம நாம எல்லாரும் என்ன பண்றோம், இந்த பிறவின்ற இந்த கட இந்த கணத்துக்குள்ள தன் கடலுக்குள்ள மூழ்கி கிடக்கும். ஒரு தடவை தான் நம்ம மூழ்கி இருக்கோம். ஆனா நம்மளை வந்து உஜ்ஜீவிக்கிறதுக்காக எம்பெருமான் ஒன்பது தடவை அல்ல, பல ஆயிரக்கணக்கான தடவை மூழ்கி மூழ்கி முத்தெடுப்பதற்காக, முத்தாக இருக்கக்கூடிய நம்மை எடு எடுத்து அவனிடம் சேர்த்து கொள்வதற்காக அந்த முயற்சியினை எடுத்துக்கொண்டு என்ன பண்றான், மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னும் இராமனாய் தானாய் பின்னும் இராமனாய் தாமோதரனாய் கற்கியுமானான்னு எல்லா பிறவிகள், அதாவது அந்த தசாவதாரம் மட்டுமல்ல பலவித பிறவிகள் மீண்டும் மீண்டும் அஜாயமானோ பகுதா விஜாயத்தேன்னு வேதங்கள் சொல்ற மாதிரியும் ஆழ்வார் சொல்றார், நரகம் இறப்பில் எய்துக எய்தற்க யானும் பிறப்பில் பல்பிறவி பெருமானை, பல பிறவி பெருமான், பல பிறவி பெருமான் யார் அவன், பிறப்பே இல்லாத பிறப்பில் பல்பிறவி பெருமானை அப்படின்னு ஆழ்வாரும் அதைத்தான் பாடுறார். இந்த மாதிரிதான் ஆம் பெருமான் நமக்காக பலவித அவதாரங்கள் எடுத்து நம்மை உஜ்ஜீவிப்பதற்காக வருகின்றான். அப்போ எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும்ன்றது நம்முடைய பிறவி அல்ல, அவன் எழக்கூடிய இந்த சேத்தனர்களை உஜ்ஜீவிக்க அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு பிறவியிலும் என்ன பண்ணணும், அந்த நாம் aandaal அவனிடம் வேண்டுவது கைங்கரியம் வேண்டும். அப்போ கண்ணன் எம்பெருமான் எத்தனை பிறவி இங்கு எடுக்கின்றானோ அத்தனை பிறவியிலும் எப்படி மகாலட்சுமி அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் உரைமார்பனாக ஒவ்வொரு அவதாரத்திலும் கண்ணன் எம்பெருமானுடன் எம்பெருமானுடன் அவதரிக்கின்றாளோ அந்த மாதிரி எங்களுக்கும் கைங்கரியத்தை கொடு. என்ன மாதிரி கைங்கரியம் கொடு, நீ எழக்கூடிய ஒவ்வொரு பிறவியிலும் வைகுண்டத்துல இருந்தாலும் எங்களுக்கு கைங்கரியம் வேணும், இங்க நீ ஏதாவது அவதாரம் எடுத்தா அங்கேயும் கைங்கரியம் வேணும், எல்லா இடத்திலும் கைங்கரியம் வேணும். அது மட்டும் இல்ல, வைகுண்டத்தில் நாம் ஒரு ஆத்மாவாக இருந்து ஒரு சரீரத்தை கொண்டு கைங்கரியம் பண்ணணும் அவசியம் இல்லை. அங்கு பலவித சரீரங்களை நாம் எடுத்துக்கொள்ள இயலும். அந்த மாதிரி அங்கேயும் என்ன பண்ணும், நிறைய சரீரம் எடுத்துட்டு நிறைய உனக்கு கைங்கரியமா வைகுண்டத்திலையும் கைங்கரியம் பண்ணணும். இங்கு எத்தனை பிறவிகள் நீ எடுத்தாலும் இங்கும் நாங்கள் கைங்கரியம் செய்ய வேணும்.
அதைத்தான் இங்கு aandaal எத்தைக்கும் ஏழ்ஏழ் பிறவிக்கும் அப்படின்றத அழகா ஸ்பஷ்டமா நம்மளுடைய பிறவியை பத்தியே சொல்லல, பதினாலா நாற்பத்தொன்பதா எழுபத்தாறான்னு இல்லாம எம்பெருமான் எழக்கூடிய ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு அவதாரத்திலும் கைங்கரியம் வேணும் என்பதை இங்கு காட்டி கொடுக்கின்றாள் அப்படிங்கிறது நம்மால புரிஞ்சுக்க முடியுது. நாமும் பெருமாளிடம் இவ்வாறே கைங்கரியத்தினை வேண்டி நிற்க வேண்டும். அதைத்தான் aandaal தன்னுடைய thiruppavai மூலமாக நமக்கும் உணர்த்துகிறாள். எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ண வேணும். நடைமுறையிலையும் இந்த லீலா விபூதியிலையும் கோவிலுக்கு சென்றால் கைங்கரியங்கள், சின்ன சின்ன கைங்கரியங்கள், எதெல்லாம் கைங்கரியம் செய்ய முடியுமோ அந்த கைங்கரியங்களை செய்ய வேண்டும். மனசா வாச்சா கர்மனா எதுல கிடைச்சாலும் கைங்கரியம் பண்ண வேணும் அப்படிங்கிறதையும் இதுல காட்டுறா. எந்த இடத்துல இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கண்ணனெம்பெருமானுக்கு உகப்பினை உண்டு பண்ணக்கூடிய கைங்கரியமாக, அவனுக்கு உகப்பினை உண்டு பண்ணக்கூடிய கைங்கரியமாக செய்ய வேணும். அவனுடைய ஒவ்வொரு அவதாரத்திலும் அவன் எழக்கூடிய எல்லா பிறவியிலும் நாம் கைங்கரியத்தினை வேண்ட வேணும் அப்படிங்கிறது தான் இங்கு aandaal அழகாக நமக்காக காட்டி கொடுக்கின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம்.